இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் உங்கள் தேவியானி ராஜகுமாரின் அன்பான வணக்கம் இது என்னோட குடும்ப விழா நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க ரொம்ப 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 தேங்க்ஸ் இந்த மேடை வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்ல எனக்கு அறிமுகம் பண்ண அதிகமாக சருக்கு நன்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன் வாங்க சார் இங்கே சார் வாங்க நைன்டீன் நைன்ட்டி ஃபைவ்ல தொட்டாட்சி நீங்கி மூலமாக எனக்கு அணி அறிமுகம் பண்ணு டைரக்டர் சார் அதியமான் சார் எல் எல்லா மேடையிலையும் வந்து எனக்கு லைஃப் கொடுத்த ஃபில்ம் காதல் கோட்டை இருந்தாலும் எனக்கு வாழ்க்கையில் ஃபஸ்ட்டாக ஒரு அறிமுகம் செஞ்சு எனக்கு இந்த தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது டைரக்டர் சார் தான் அவருக்கு நன்றி நான் எங்கேயுமே நன்றி சொன்னதே இல்லை இதுதான் முதல் மேடை நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் சார் தேங்க்யூ இயர்ஸ் பிறகு மறுபடியும் அவர் கூட அவருடைய டீம் கூட அந்த டீம் ஒன்னு கூட மாறாமல் அது டைரக்டர் சார் இருக்கட்டும் காஸ்ட்யூமர் இருக்கட்டும் மேக்கப் மேன் ஆகட்டும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஆகட்டும் மேனேஜர் ஆகட்டும் எல்லாரும் ஒரு டீமா இன்னும் முப்பது வருஷமா அவர் வச்சிட்டு இருக்கிறாரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் யார் கூட வேலை செஞ்சேனோ அதே குழு கூட இப்போ கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அது எவ்வளோ பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள் யாருக்கு கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம் அது எனக்கு கிடைச்சிருக்குது நான் ரொம்ப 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 பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன் இது ஒரு ஸ்மிதிக்கிள் இது ஒரு மேஜிக்கு சார் சொன்ன மாதிரி இது ஒரு மேஜிக்கான ஒரு மூமெண்ட் இது இது எல்லாரோட வாழ்க்கையில் நிகழாது வராது இது ஒரு டிஃப்ரெ பாதி பேர் மேலே போயிடுவாங்க நம்ம ஒர்க் பண்ணுறவங்க இருக்க மாட்டாங்க ஆனால் எல்லாரும் இருக்காங்களே எனக்கு அறிமுகம் பண்ணால் அத்தனையோ பேர் இன்னும் இருக்காங்க என் கூட இருக்காங்க மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படத்தில் மறுபடியும் நடிக்க சொல்லி எனக்கு வர சொல்றதுக்கு நான் எப்பவுமே தேங்க்ஸ் சொல்வேன் தேங்க்யூ ஆதிமான் சார் தேங்க்யூ டு த ஹோல் டீம் அண்ட் தேங்க்யூ டு எவ்ரிபடி ஹியர் தேங்க்யூ டு ஆல் த கெஸ்ட் ஆன் த ஸ்டேஜ் இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபில்ம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபில்ம் இது மக்கள்கிட்ட போய் சேரணும் சின்ன படம் பெரிய படம் அதெல்லாம் இருக்குது ஆனால் இது வந்து ஒரு நல்ல கருத்துள்ள ரொம்ப அழகான இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு படம் இதை மக்கள்கிட்ட போய் சேர்த்துக்கிறது உங்கள் வேலை ப்ளீஸ் எல்லோரும் தியேட்டர்ல வந்து பார்க்குற மாதிரி நல்ல ரிவ்யூஸும் நல்ல எழுது எழுதுங்க நான் நான் எழுத சொல்லலை நீங்களே எழுதிடுவீங்க நீ ஆனால் அதை நம்பரை நீங்கள் எழுதிடுவீங்க ஏன்னா அந்த மாதிரி இந்த படம் இருக்குது அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது ஸோ இது வந்து நல்லபடியாக ஆகும் மறுபடியும் இந்த குழு இன்னொரு படம் எடுத்து வெற்றி இந்த பிளாக் பஸ்டர் கம்பெனிக்கு நன்றி இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு பெரிய தைரியம் வேணும் அதை அவங்க பண்ணுறாங்க தேங்க்யூ சார் ரொம்ப நன்றி ஆனால் கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுங்க சார் தேட்டரை கொஞ்சம் தாக்குப்பிடிங்க உடனே எடுத்துடாங்க சார் ஆ பெரிய படம் வருதுன்னு எங்கள் சின்ன படத்தை கொஞ்சம் அந்த காலத்தில் வந்து சில படங்கள் ஒரு வாரம் ஒன்றரை வாரம் வெயிட் பண்ணியிருக்கோம்ல சார் அதுக்கப்புறமா பிக்கப் ஆகும் அந்த மாதிரி கொஞ்சம் பிக்கப் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார் ப்ளீஸ் ரிமூவ் ரிமூவிட் ப்ளீஸ் ஹாவ் தி கான்ஃபிடன்ஸ் ஐ ஹாவ் தி கான்ஃபிடன்ஸ் அண்ட் ஐம் ஷூர் த பீப்பிள் ஆர் கோயின் டுக் இட் ஸோ தேங்க்யூ ஸோ மச் இங்கே ஒரு மூணு பேர்த்துக்கு நான் ரசிக்க அதில் முதலாளி வெளியே போயிட்டாங்க அவங்க இங்கிருந்தால் நல்லா இருந்திருக்கும் நமிதா அந்த ஒரு சீன் எனக்கு மைண்டில் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கு நமிதா அது அது இன்னும் எனக்கு மைண்ட் விட்டு போவே இல்லை நமிதாவை பார்த்ததுலேருந்தே எனக்கு அதே தான் மைண்டில் நிற்குது அந்த சீன் அற்புதமான சீன் ஏன்னா ஒரு ஒரு பிரிவியூ இதுமாதிரி இதுதான் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் தான் நம்பிதா வர்றாங்க இப்படி இந்த புக்கிலிருந்து என் பையன் சாந்தன் வர்றான் இந்த ரெண்டு பேர் அப்படின்னு பார்த்து அப்படியே அக் பண்ணி பிடிச்சாங்க பாரு ரெண்டு பேரும் அப்படி அக் பண்ணி அக் பண்ணி இது பண்ணிவிட்டு அப்புறம் திருமணாங்கன்னா நடுவில் நான் இப்படியே உட்காந்து பாட்டுருக்கேன் ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவன் சாந்தனு அப்படியே ஒரு மொழி முடிச்சுட்டு நான் படத்தில் விட மோசமாக ஒரு மொழியோடு அவன் அப்படி போனான் நமிதாவும் அதே மாதிரி சைலண்ட்டாக போனான் ஆனால் நான் மட்டும் ரொம்ப ரசித்தேன் ஆனால் இப்படி ஒரு சீன் வந்து எப்போ பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அது அவனை வச்சுட்டு சொல்லி நல்லா இருந்திருக்கும் அடுத்தபடியாக இன்னொருத்தருக்கு ரொம்ப ரசிகம் என்னென்னா மேடையில் எல்லோரும் மை கிடச்சா எல்லோரும் பேசுகிறோம் ஆனால் அவ்வளவு ஆளுமையோடு பேசுறது அப்படிங்கிறது சீமானவர் அது பல தடவை அவருடைய பேச்சை கேட்டு ரசித்து நான் ஃபோன் பண்ணியும் பேசியிருக்கேன் நான் மற்றவங்கட்டையும் சொல்லியிருக்கேன் ஏன்னா எல்லாத்துக்கும் வராது அங்கங்கே தகராறாகவும் தடுமாறும் ஆனால் சீமானுக்கிட்ட என்றைக்குமே அந்த தடுமாற்றமே இல்லை ஸோ அதை எப்பவுமே அவர் பேசுகிறது எங்கே வந்தாலும் டக்குன்னு உட்காந்து இருப்பேன் ஸோ அவருக்கு ரசிகன் மூணாவது ஒருத்தருக்கு ரசிக்கனான்னு அதை பாதி செல்வமணி தொட்டு விட்டு போனார் ஏன்னா எனக்கு பாக்யராஜ்னு சொல்லி பேர் வச்சது உண்மையிலேயே எங்கள் அம்மா எப்படி நினச்சி வச்சதோ தெரியல உண்மையிலேயே அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சது எனக்கு ஒரு ஆச்சரியம் எங்கள் அம்மா எனக்கு இப்படி பேர் வச்சாங்களே என்ன நான் வந்ததுலேருந்தே கேட்டுக்கேன் ராஜகுமாரன் உண்மையிலேயே ராஜகுமாரன் தான் பேரா இல்லை சினிமாவுக்கு வந்து ராஜகுமாரன் பேர் வச்சுக்கிட்டாரா ஏன்னா தேவயானை கிடைக்கும்போது உண்மையிலேயே ராஜகுமாரன் ஆகிட்டார் ஸோ தேவயானி அவங்களுக்கும் நிறைய என்னென்னா அந்த ப்ளசண்ட் ஃபேஸ் அந்த சிரிச்ச முகமாக அன்பு வடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல இந்த கேரக்டர்லாம் சொன்னாங்க இந்த படத்தில் கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எந்த படத்தில் வந்தாலும் அவங்க கேரக்டர் வந்து அவங்களுடைய சீன் அவங்களுடைய அந்த ஃபேஸ் அவ்வளோ ப்ளசண்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும் இதில் வந்து குழந்தைகளுக்கு வந்து இதாக அந்த கேரக்டர் எனக்கு ஸ்னாப் சீசன் பார்த்தேன் ஸோ அது அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து அந்த அவங்க தம்பி பேசும்போது சொன்னாக்கு அம்மாவை நான் பார்க்கல ஆனால் எனக்கு அம்மாவை விட இவங்க தான் எனக்கு மைண்டில் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் அவரும் செல்வமணி நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன் அவ்வளோ ரசித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கூடவே இன்னொன்று சொன்னார் என்னென்னா அந்த குழந்தைங்க பேசும்போது அவங்க அம்மாக்கள் இப்படி ரசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த வகையில் அவங்களையும் நான் ரொம்ப ரசித்து பார்க்குறேன் சந்தோஷமாக இருந்தது படத்தில் ஆரம்பத்தில் வந்து ஓப்பனிங்கே டைட்டு அந்த டிசைனோட நிழல் குடை எப்படின்னு வந்தது அந்த ரீரிக்கார்டிங்கு அந்த டிசைனும் வந்து அவ்வளோ எடுப்பாக இருந்தது அந்த ஆர் ஆர் அவ்வளோ பிரமாமா மியூசிக் டைரக்டர் அவ்வளோ அழகாக ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் சாங் வந்துருச்சு ஸோ அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருந்தார் அவர் மட்டும் அவர் இல்லாமல் அப்புறம் ஹீரோ ஹீரோயின் அந்த ரெண்டு குழந்தைங்க நடித்தவங்க இன்னும் படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் இப்போ என்னுடைய அட்வான்ஸு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் வந்து எனக்கு என்னமோ ஒரு நம்பிக்கை இருக்குது என்னென்னா சில பேர் வந்து சினிமாவில் வந்து இந்த லக் ஃபேவர்ஸ் டு ஃபோல் ஸோ அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி எனக்கு சில பேரெல்லாம் வந்து எப்பட்றா இவங்களுக்கு படம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டுருக்கு சில பேருக்கு ஏண்டா இவங்களுக்கு படமே வரல இனத்தினால் படம் வரல அப்படின்ட்டு உண்மையிலேயே அதீமான் வந்து அந்த ரிஸ்கில் எனக்கு அதிகமான் ரொம்ப நாளாக மைண்ட்லேயே இருக்காரு என்னென்னா அவருக்கு தான் நியாயமாக பார்த்தா அவர் தான் கண்டினியூஸாக படம் பண்ணணும் ஏன்னா அந்த திறமை அவர்கிட்ட இருக்குது அவர் நேரேட் பண்ணும்போது நான் கேள்வி கேட்டேன் அதே மாதிரி சாந்தனுக்காக கூட ஒரு படம் செஞ்சு ஃபிஜி ஏர்லேண்டில் போய் ஷூட்டிங் தான் பண்ணி அவ்வளோ நல்லா இருந்த அந்த படம் அதுவும் நடுவில் ஒரு தடைப்பட்டு அப்படின்னு போச்சு ஸோ அந்த மாதிரி சில நேரங்களில் வந்து ஒரு கிலோ அறிவாளியாக இருந்தால் ஒரு பத்து கிராமு அதிர்ஷ்டக்காரங்கிட்ட கை தான் நின்று ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி சினிமாவில் சில நேரங்களில் வந்து அதிர்ஷ்டம் சில பேர் திறமைசாலிகளுக்கு வந்து கை கொடுக்காமல் இருக்காது எனக்கு ரொம்ப மனது கஷ்டமாக இருந்தது ஸோ அதியமான் அவர் அவர்கிட்ட ஒர்க் பண்ண ஒரு இவர் சிவா ஆறுமுகம் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த இவ்வளோ இவ்வளோதெல்லாம் கேட்டாங்கல்ல கேட்கவே வேணுங்கிறது இல்லை கண்டிப்பாக இந்த படம் வந்து படம் நல்லா பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக படம் வந்து ஸ்லோ பிக்கப் ஆகும் அது ஓப்பனிங் இருக்க இல்லையோ ஸ்லோ பிக்கப் ஆகும் அந்த அளவுக்கு படத்தில் அதிகமாகலாம் வந்து அவரே வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி இந்த படத்துக்காக வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு அதே மாதிரி பாலசேகர் வந்து அவரும் வந்து அவசியம் இந்த படத்துக்கு நீங்கள் வரணும் சார் அந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதுக்குன்னா அந்த டைட்டில் வந்து நிழல் குடைன்னு வச்சுருக்காங்களே இவருக்கு இந்த டைரக்டருக்கு வந்து நிழல் குடையாக இவங்கெல்லாம் இருக்காங்க அதிகமானமாக நிறைய நண்பர்கள்லாம் இருக்காங்க பர் சீமான் இவ்வளோ வேலைக்கு நடுவில் வந்த அவர் வந்து இல்லை நான் கடைசி வரைக்கும் இருந்து பேசிகிட்டு தான் போகணும் எல்லாம் குடும்பமாக ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ குடை அப்படிங்கிறதுனால நான் அது சம்மந்தப்பட்டது ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஒன்று வந்து என்ன அப்படின்னா ஒருத்தர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு என்றைக்காவது வந்துடுவோன்னு நினச்சார் கடைசியில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்டாகவே இருந்தார் பெருசாக வர முடியல ஆர்டிஸ்ட் அதுலேயாவது கொஞ்சம் வருமானத்தோடு இருந்தார்னு அதுவும் இருக்க முடியல கடைசியில் அதுலேயும் அதோடையே கல்யாணம் வச்சு குழந்தையெல்லாம் பெற்று குழந்தையை பெருசாகி பொண்ணு கல்யாணம் வச்சுட்டார் கல்யாணம் வச்சதுக்கப்புறம் பார்த்தா கையில் பேசின வரதட்சின்படி காசு அவர் எதிர்பார்த்த இடத்துல வரல எம்ஜிஆர் படங்கள் நிறையா படங்களில் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டாக அவர் கூடவே கூட அங்கங்கே ஏதோ டைலாக் பேச்சுருக்காரு சரி கோட்டைக்கு போய் எப்படி நம்ம உள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே நின்றுருக்காரு உள்ளே விட மாட்டேங்கிறாங்க எப்படியோ தட்டு தடுமாடி கூட்டத்துக்கு நின்று அவர் வந்து கார் ஏறும்போது பேர் சொல்லி விளைவுற அப்படின்னு ஒன்னே அவர் கூட்டத்துக்கு பார்த்துட்டார் கூட நடித்தவங்க அவருக்கு என்ன அரசியலுக்கு வந்தாலும் அந்த சினிமாங்கிறது வந்து கடைசி வரைக்கும் அவர் போகல அவருக்கு பிளட்டில் இருந்துக்கிட்டே இருந்தது கடைசி வரைக்கும் சினிமாங்கிறது பார்த்தோன்னே நான் நம்ம கூட நடித்தவன் நம்ம கூட நடித்தாள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வா வான்னு சொல்லி கூப்பிட்டுது என்ன அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் பொண்ணு கல்யாணம் காசு ரெடி பண்ண முடியலன்னு நிறுத்தலாமா கேன்சல் பண்ணிடலாமாங்கிற அளவுக்கு இருக்குது என்ன தெரியுதுங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார் எழுதி தே என்ன தேதியெல்லாம் எழுதி கொடுத்துட்டு ஓ கல்யாணம் அந்த ரேட்லேயே வச்சுக்கோ தேதி மட்டும் கரெக்டாக உதவியாளர்கிட்ட எழுதி கொடுத்துட்டு போயிடு அப்படின்னு அவர் அவ்வளோ சந்தோஷப்பட்டு போய் கல்யாணத்தை கரெக்டாக ஃபிக்ஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் இது பண்ணிட்டார் ஒரு வாரம் கல்யாணம் இருக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் உடம்பு சரியில்லாமல் போயிட்டார் அவர் இறந்துட்டாருன்னு சொன்னோன்னே இவர் பயங்கர ஷாக் ஆகி எங்கே போய் யார்கிட்ட என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் அந்த துக்கத்தையெல்லாம் பார்த்துட்டு மூணாவது நாள் இவருக்கு பர்சனலாக இனிமேல் கல்யாணம் நடக்காது பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி அதோட ஃபேமிலியில் எல்லாருமே வேறு மாதிரி ஒரு டிஷ்ஷனுக்கு வந்து எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க நைட்டில் அந்த டைமில் கதவை தட்ட சத்தம் என்னன்னா கதவை திறந்த நான் சிஎம்மோட பிஎங்க அப்படின்னா அப்படியே ஷாகோட பார்த்தா இல்லை எப்படி அவரு நோட் பண்ணி வையின்னு என்ன சொல்லியிருந்தாரு நான் நோட் பண்ணி வச்சேன் என்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து அப்பா போறோம் அவங்களுக்கு முதலே முதலே கொண்டு கொடுக்கணும் அதனால எதுக்கு நீ கையில் வச்சுருந்து ஞாபகப்படுத்து என்ன நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு இருந்துப்பான் அந்த ஆளு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனார் இருந்தாங்க அப்படின்னா அவருக்கு எப்படி இருந்திருக்கும் அந்த ஆளுக்கு யோசிச்சு பாருங்க செத்தர்லான்னு முடிவு பண்ண ஆளுக்கு வந்து அவர் வந்து மொத்தமும் அவர் என்ன சொல்லிட்டு போனாரோ அந்த நகைக்கு கல்யாணத்துக்கு உண்டான எல்லா செலவுக்கு உண்டானது கொடுத்துட்டு போயிருக்கார் அப்படின்னு சொன்னோடனே அவர் அழுது அழுகி அப்படி எழுதார் அதுக்கப்புறம் ஜானகி அம்மா வந்து அவ்வளோவுக்கு நடுவில் அவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க பிஏக்கு தெரிஞ்சிருக்கு அப்புறம் அவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்துட்டு இருப்பாங்க எதுக்குன்னா அப்படி ஒரு நிழல் கொடையாக வாழ்க்கையில் வந்து வாழ்ந்ததுனால தான் இன்றைக்கும் அரசியல் மேடை எந்த மேடையிலையுமே அவர் அவாய்டு பண்ணி யாருனாலேயும் ஒன்றும் பண்ண முடியல ஸோ அந்த நிழல்கொடை டைட்டில் கேட்டோடனே எனக்கு அந்த இன்சிடெண்ட் நான் வந்தது என்னென்னா நிழல் கொடையாக இருக்கிறது இப்போது சாதாரணமாக நினைப்பாங்க அவர் சிஎம்மாக இருந்தார் அவர் படங்கள் நிறையா செஞ்சாங்க அதில் எல்லாம் சம்பாதிச்சிருக்காரு அவர் ஹெல்ப் செலவு பண்ணார் அப்படின்னு சில பேர்த்துக்கு அந்த தாடு கூட வரும் அது இல்லை மனசுங்கிறது தான் ரொம்ப முக்கியம் எனக்கு தெரிஞ்சு கலைஞான சார் சிவாஜி வச்சு ரஜினி இன்ட்ரடியூஸ் பண்ணார் ஃபஸ்ட்டு படம் அவருக்கு அதுக்கப்புறம் மிருதங்க சக்கரவர்த்தி தான் எடுத்தார் எடுத்து எல்லாமே அவருக்கு சரியாக வரலாம் கடன் பட்டார் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கார் அவர் பேட்டியில் நினைக்கிறேன் இதில் வந்து பேட்டியில் சொல்லும்போது இப்படியெல்லாம் எனக்கு படம் கூட நான் வந்து இன்னும் ஒரு சொந்த வீடு இல்லை வாடகை வீட்டில் தான் எடுத்துருக்கேன் இப்படி ஒரு சிரமத்தில் இருக்கிறேன் பட் பரவாயில்ல ஆனால் நினைக்கிறேன் எப்போ கேட்டாலும் நான் நான் வந்து ரஜினியை படத்தில் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு நடித்தாருன்னு சொல்கிறதோ இல்லை சிவ மிருதங்க சக்கரவர்த்தியெல்லாம் சிவாச்சாரம் வச்சு எடுத்தேன் சொல்கிறேன் அது எனக்கு பெருமை அது போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த கொஞ்சம் கஷ்டங்கிறத வந்து அந்த நேரம் பார்த்து தேவர் குலிமிஷு அவர் வந்து அவ்வளோ மரியாதையோடு அங்கே தேவர் குலிமிஷில் இருந்தார் அந்த சின்னப்பா தேவர் அவர்கள் வந்து தூரம் ரைட்டர்ஸ் எல்லாத்தையுமே அரவணைச்சி அப்படி கொண்டு போவார் சின்னவங்க பெரியவங்கிறது இல்லாமல் ஆனால் என்னென்னா அவர் பண்ண ஒரே தப்பு ஒன்மேன் ஆர்மியாகவே கடைசி வரைக்கும் இருந்து அவர் இருந்த வரைக்கும் சக்ஸஸை பார்த்து எல்லாத்தையும் மென்ட்டு போனார் அப்படியே அவங்க பையனையோ மருமகனையோ ட்ரைனிங் கரெக்டாக பண்ணாமட்டார் அதனால் அவர் போனதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஃபேமிலியே ஒரு கஷ்டத்துக்குள்ளாயிருச்சு அந்த நேரத்தில் ஏதோ ஒரு அவங்க குடும்பத்து கஷ்டம் இவர் காதுக்கு வருது ஐயோ அதுக்கு நம்ம ஒரு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாமல் இப்படி உட்காண்டிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே இவ்வளோ சிரமத்தில் உட்காண்டிருக்குமே அப்படின்னு சொல்லும்போது இவருடைய பேட்டியை பார்த்துட்டு சேலத்திலேருந்து ஒரு அட்வொகேட்டு அவருக்கு இவரை தெரியாது கலைஞானத்தை பற்றி ஆனால் இவர் பேட்டியை பார்த்துட்டு இப்படியெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் லைஃப்பில் வந்து வந்து வைக்கீங்க ஸோ ஏதோ உங்கள் கஷ்டத்துக்கு என்னால் முடிஞ்சது நான் அனுப்பிச்சிருக்கிறேன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து அவருக்கு அனுப்பிச்சிருக்காரு கல்யாணம்னா அப்படி ஒரு சந்தோஷம் அப்படி ஒரு சந்தோஷம் நம்ம கொடுக்க முடியலையே நினச்சோம் நமக்கு வந்து எங்கேயோ இருந்து இப்படி ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து அப்படியே எடுத்து கொண்டு போய் தேவர் பிரின்ஸு அந்த குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுத்தாரு அதுதான் மனசு காசு இருந்த ஒருத்தன் செய்கிறதுங்கிறது பெரிய சமாச்சாரம் இல்லை அவருக்கே அவ்வளோ கஷ்டத்தில் இருக்காரு பேட்டி கொடுத்துட்ருக்காரு ஆனால் அவருக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா வந்தது அப்படின்னு சொன்னோடனே அதை கொண்டு போய் அந்த நம்ம வேலை பார்த்த இடம் நம்ம அங்கே தான் இருந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக செஞ்சார் அதுதான் மிக பெரிய சமாச்சாரம் ஸோ நிழல்குடை அப்படின்னு சொல்லும்போது இந்த கேரக்டர் வந்து கண்டிப்பாக இது வந்து தேவையானை மேலே தான் அந்த டைட்டில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான் கரெக்டாக ஸோ தேவையானை வந்து கடைசியில் கிளைமேக்ஸ் சொன்னாங்க அந்த குழந்தை வந்து மிஸ் ஆகிறது அதுக்கப்புறம் எல்லாமே ஒன்று சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ படத்துக்கே நிழல்குடையாக வந்து அவங்க இருந்திருக்காங்க அதே மாதிரி அந்த சிவ ஆர்மம் அவர் வந்து எங்கிட்ட பேசும்போது அந்த டைட்டில் தர்சன் சிவா என் பையனையும் நடிக்க வச்சுருக்க சார் இவரே சோதனை பையனை நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு இந்த எல்லாம் உண்டானது இதெல்லாம் அந்த மாதிரி சில சமாச்சாரங்கள் அதை வந்து வரிஞ்சு கட்டி எதா பண்ணலாமேன்னு சொல்லி பண்ணும்போது அதில் நல்லது நடக்கிறது உண்டு சிலது மாறியும் நடக்கிறது உண்டு ஆனால் அவர் வந்து சொன்னார் பையனை நடிக்க வச்சுருக்கேன் நீ எல்லாம் வந்து ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லை ஒரு ரெண்டு மூணு க்ளோஸ்அப் பார்த்தேன் அந்த பையனது அந்த பையன் உண்மையிலேயே அவன் அவன் லுக்கு அவன் பார்க்குற இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அந்த பையன் வர முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை வந்து கொடுத்தது அதனால் அது அதில் கெட்ட போற மாடுறது இல்லையா வாழ்த்துக்கள் கண்டிப்பாக நல்லா வருவீங்க நீங்கள் உங்கள் அப்பாவோட இது சொல்கிறேன் ஏன்னா கட்டாச்சுன்னா அதோட முடிஞ்சு போகல அதுக்கப்புறம் பாருங்க இதெல்லாம் வந்து கேட்க வேண்டியது எல்லாம் பண்ண வேண்டியது ஸோ அவருக்கு அவங்க ஹீரோ ஹீரோயின் எல்லாம் நடித்தாங்க அவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய இது இந்த ஹீரோயினுக்கு என்னென்னு தெரியல இந்த பெரிய பெரியன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாங்க என்னுடைய பெரிய வாழ்த்து நன்றி என்னுடைய பெரிய வணக்கம் என்னுடைய பெரிய பெரிய அப்படின்ட்டு சரி நான் நினச்சிட்டேன் சரி நமக்கு அவனு அந்த ஷோ ஷோன்னு எனக்கு வர்ற மாதிரி வந்து இந்த பெரியாங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு இது மாதிரி வந்து வச்சு பழகு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ரொம்ப அழகாக இது பண்ணியிருக்காங்க ஸோ படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அதிகமான அவர்களெல்லாம் இதில் வந்து இருந்திருக்காங்க கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல படத்தை தான் அங்கே வந்து எடுத்துருப்பாங்க அதனால் ஜனங்க சப்போர்ட் பத்திரிக்காரங்க எப்படி நீங்கள் நல்லா இருக்கிறது நல்லா இருக்குன்னு எழுத போகிறீங்க ஜனங்கக்கிட்ட வந்து அது போகும்போது உண்மையிலேயே அதுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும் அப்புறம் இங்கே பேட்டி இந்தம்மா தமிழ் ஐஸ்வர்யாவா தமிழ் சுதி சுத்தமாக பேசினவா ரொம்ப நல்லா இருந்தது நான் நானுந்தான் தமிழ் மீடியம் படித்தேன் எனக்கு தமிழில் எவ்வளோ தகராறு இருக்குது எனக்கு தான் தெரியும் ஆனால் தமிழில் அவ்வளோ சுத்தமாக பேசுகிறாங்க அது எல்லோரும் சொன்ன மாதிரி என்னென்னா அவங்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க இந்த மாதிரி நேரத்தில் தானே அவங்க தமிழுக்கு காமிக்க முடியும் அதனால் தமிழ் உச்சரிப்பு ரொம்ப மாதிரி நல்லா இருந்தது ஸோ அதனால் நான் வேலை என்னை வந்து சீமான பேச விட்டு அவருடைய தொண்டர்கள்லாம் காணாமல் போய் அதில் ஒரு கேப் ஆகி அதுக்கப்புறமா பேசுகிறதுங்கிறது இல்லாமல் இப்போ நான் பாருங்க நான் பேசியாச்சு டென்ஷன் இல்லாமல் சீமான் பேசுகிறது ஆனந்தமாக கேட்கலாம் ஏன்னா அவர் கதை சொல்லி கேட்டிருக்கேன் சும்மா உட்காந்து பார்த்து பேசிகிட்டு இருக்கேன் அதுக்கப்புறம் மீட்டிங்கில் பேசுகிறேன் இந்த மாதிரி லைவா சில நேரங்களில் தான் வந்து பேசுகிறதுக்கான சான்ஸ் கிடைக்கும் ஸோ அதனால் உங்களை மாதிரியே நானும் அவளோட இருக்கேன் மீண்டும் ஒரு முறை இந்த பட டீமுக்கு அவர் சிவாறுமுகம் எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்